எங்களுக்கு வேண்டியது உரிமை.
குவாரி தொழிலை நடத்த முடியவில்லை. முதலமைச்சருக்கு ஐநூறு கோடி ரூபாயும் கனிம வளத்துறை அமைச்சர் துரைமுருகனுக்கு முன்னூறு கோடி ரூபாயும் முன்பணமாக கொடுத்திருக்கிறோம். அதுபோக ஒவ்வொரு மாதமும் முன்னூறு கோடி ரூபாய் கொடுக்க வேண்டியிருக்கிறது. அதனால் ஒவ்வொரு குவாரிக்கும் நடைச்சீட்டு ஒன்றுக்கு முன்னூறு ரூபாய் எங்களுக்கு கொடுக்க வேண்டும். இல்லையென்றால் கனிம வள உதவி இயக்குநரிடம் இருந்து அனுப்புகை சீட்டு கிடைக்காது. எங்களை மீறி நீங்கள் குவாரி நடத்த முடியாது என்று புதுக்கோட்டை எஸ் ராமச்சந்திரனின் ஆட்கள் மிரட்டுகிறார்கள். இதில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படி ஒரு புகாரை முதல்வர் ஸ்டாலினுக்கு அனுப்பியிருக்கிறார்கள் விருதுநகர் மாவட்ட குவாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர். தமிழக அரசியலில் நெருப்பை பற்ற வைத்திருக்கும் இந்த புகாரில் புதுக்கோட்டை எஸ் ராமச்சந்திரன் மீதுதான் பலமான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஒன்றில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள சிறு கிராவல் குவாரிகளை குத்தகைக்கு எடுத்து தொழில் செய்து வந்த எஸ் ராமச்சந்திரனின் வளர்ச்சி கடந்த பத்து வருடங்களில் தான் ஆரம்பமாகி இருக்கிறது. இன்று இவர் கை காட்டுபவர்களுக்கு மட்டுமே குவாரிகளுக்கான அனுப்புகை சீட்டு வழங்கப்படுவதால் ராமச்சந்திரனை மீறி யாரும் இந்த தொழிலில் ஒரு இன்ச் கூட மணலை எடுக்க முடியாது என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். நம்மிடையே பேசிய குவாரி ஒப்பந்ததாரர்கள் சிலர், சிறிய அளவில் கிராவல் குவாரி தொழிலில் ஈடுபட்டு வந்த ராமச்சந்திரன் இரண்டாயிரத்தி ஆறில் திமுக ஆட்சி அமைந்தவுடன் தாமிரபரணி, திருச்சி பகுதிகளில் ஆற்று மணல் எடுக்கும் தொழிலிலும் கால் பதித்தார். ஆனால் பெரிய அளவுக்கு சம்பாதிக்கவில்லை. அந்த சமயத்தில் முன்னாள் அதிமுக அமைச்சர் ஒருவரின் அறிமுகம் அவருக்கு கிடைத்தது. முன்னாள் சர்வேயர் பிரமுகர் ஒருவரும் இவர்களுடன் நட்பை ஏற்படுத்திக் கொண்டார். இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா ஆட்சி அமைத்த போது மணல் விற்பனையை திருச்சிக்கு தெற்கே காசு பிரமுகரும் பார்த்து கொண்டனர். இவர்களில் சாமியானவர் ஜெயலலிதாவுடன் நேரடியாக பேசும் அளவுக்கு தொடர்புள்ளவர். இது அன்றைய அதிமுகவின் ஐவர் அணியில் இருந்த சிலருக்கு பிடிக்கவில்லை. இந்த சமயத்தில் தான் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மணல் குவாரி சம்பந்தமாக ஒரு விவகாரம் வெடித்தது. இந்த விவகாரத்தில் சாமியானவர் தரப்பு தவறு செய்துவிட்டதால் ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்பட்டது என ஐவர் அணியில் இருந்தவர்கள் போட்டுக் கொடுத்து விட்டார்கள். இதனால் கடுப்பான மேலிடம் சாமியானவருக்கு மாற்றாக மணல் வியாபாரத்தை கவனிக்க புதிய ஆளை கொண்டு வர சொன்னது. அப்படி அழைத்து வரப்பட்டவர்கள் தான் எஸ் ராமச்சந்திரன். வியாபாரத்தை கவனிக்க அனுமதி கிடைத்தாலும் தொழிலில் முதலீடு செய்யும் அளவுக்கு ராமச்சந்திரனிடம் அப்போது பணமில்லை. அந்த சமயத்தில் ஆட்சியில் கோலோச்சிய மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரி ஒருவரிடம் இருந்து ராமச்சந்திரனுக்கு ஆதரவு கரம் நீண்டது. தொடர்ந்து இதே வியாபாரத்தில் அனுபவமிக்க முக்கிய பிரமுகர்கள் இருவரை ராமச்சந்திரனுடன் கைகோக்க வைத்தார் அந்த ஐ ஏ எஸ் அதிகாரி. இந்த மூவர் கூட்டணி அமைந்த பிறகு மளமளவென ராமச்சந்திரனின் தொழில் கிராப் எகிரியது. அந்த காலகட்டத்தில் தான் எஸ் ஆர் என்று அடைமொழியிட்டு அழைக்கப்பட்டார் ராமச்சந்திரன். அவர் தரப்பிலிருந்து ஒப்புதல் அளித்தால் மட்டுமே குவாரிகளில் இருந்து மண் எடுக்க அனுப்புகை சீட்டு வழங்கப்படும். அதன் பிறகு தமிழ்நாட்டின் மொத்த மணல் வியாபாரத்தையும் எஸ் ஆர் தரப்பே கட்டுப்படுத்தியது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கபலமாக இருந்த இந்த மூவர் கூட்டணி தற்போதைய திமுக ஆட்சியிலும் தொடர்கிறது என்றனர். திமுக ஆட்சி அமைத்த மே இரண்டாம் தேதியிலிருந்து சமீப காலமாக வரை கிராவல் மண் எடுப்பதற்கு மறைமுக தடை இருந்ததாகவும், சமீபத்தில் பெரும் தொகையை மேலிடத்துக்கு எஸ் ஆர் தரப்பு செட்டில் செய்துவிட்டதால் மண் வியாபாரத்தை கவனிக்கும் பொறுப்பு அவர்களிடம் தரப்பட்டிருப்பதாகவும் சொல்கிறார்கள் இந்த தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்கள். நம்மிடம் பேசிய கிரஷர் தொழிலதிபர் ஒருவர், மண் எடுக்கும் தொழிலில் எஸ் ஆர் தரப்பு நேரடியாக ஈடுபட மாட்டார்கள். ஆனால் மேலிடத்துக்கு பெரும் தொகையை செட்டில் செய்துவிட்டு எங்கள் அனுமதி இல்லாமல் யாருக்கும் அனுப்புகை சீட்டு தரக்கூடாது, நாங்கள் நிர்ணயிக்கும் விலையை கொடுத்துவிட்டுதான் ஒப்பந்ததாரர்கள் மண் எடுக்க வேண்டும் என்று வாய்மொழி உத்தரவு போட சொல்வார்கள். மேலிடமும் அவ்வாறே கனிம வள அதிகாரிகளுக்கும் உத்தரவு போட்டுவிடும். இதனால் எஸ் ஆர் தரப்பின் ஒப்புதல் இல்லாமல் ஒரு பிடி மண்ணை கூட எடுக்க முடியாத நிலை இருந்தது. திமுக ஆட்சி அமைத்தவுடன் எல்லாம் வெளிப்படையாக நடக்கும் என்று நினைத்தோம். ஆனால் என்றுமில்லாத வழக்கமாக கிராவல் மண் எடுப்பதிலேயே மூக்கை நுழைக்கிறது எஸ் ஆர் தரப்பு. கட்டடங்களின் அடித்தளம் அமைப்பதற்கும் சாலை பணிகளுக்கு கிராவல் மண் பயன்படுத்துகிறது. வழக்கமாக பட்டா நிலங்களில் கிராவல் மண் எடுப்பதற்கு உரிமம் பெற்றவர்கள்தான் இந்த மண்ணை எடுத்து விற்று வந்தனர். இதற்கான வரியை செலுத்திவிட்டு உதவி இயக்குநரிடம் இருந்து அனுமதி பெறுவது வழக்கம். இப்போது கிராவல் மண்ணை எடுப்பதாக இருந்தாலும் எங்களுக்கு கமிஷன் கொடுக்க வேண்டும் என்கிறது எஸ் ஆர் தரப்பு. இந்த பிரச்சனை ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கிறது. ஆனால் விருதுநகர் குவாரி உரிமையாளர்கள் தான் இந்த விவகாரத்தை வெளியே கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றார். புகாரின் பின்னணியை நம்மிடம் விவரித்தார் விருதுநகர் மாவட்ட குவாரி உரிமையாளர் நலச்சங்கத்தின் செயலாளர் நாராயண பெருமாள்சாமி. விருதுநகர் உதவி இயக்குநர் செல்வகுமாரிடம் கிராவல் மண் அனுமதிக்காக எங்கள் சங்க உறுப்பினர்கள் அணுகிய போது நீங்க கம்பெனி ஆட்களிடம் ஒப்புதல் வாங்கிட்டு வாங்க என்கிறார். அலுவலகத்தின் வாசலில் தங்களை கம்பெனி ஆட்களாக அறிமுகப்படுத்திக் கொண்ட இருவர் முதல்வருக்கு ஐநூறு கோடி ரூபாயும் துரைமுருகனுக்கு முன்னூறு கோடி ரூபாயும் கொடுத்து இந்த தொழிலை எடுத்திருக்கிறோம். எங்கள் அனுமதி இல்லாமல் நீங்கள் தொழில் பண்ண முடியாது. ஒரு நடைச்சீட்டுக்கு முன்னூறு ரூபாய் தாங்க என்று கேட்டிருக்கிறார்கள். புதுக்கோட்டை எஸ் ஆர் ராமச்சந்திரனின் ஆட்கள் தான் உதவி இயக்குநரின் அலுவலகத்தில் இருந்து கொண்டு இப்படி பணம் கேட்டு மிரட்டுகிறார்கள். இந்த கும்பலுக்கு கம்பெனி என்று பெயர் வேறு. ஒரு குவாரிக்கு வாரம் நூறு நடைச்சீட்டு வரை வழங்கலாம். அப்படி பார்த்தால் வாரத்துக்கு முப்பதாயிரம் ரூபாயும் மாதத்துக்கு ஒரு லட்சத்தி இருபது ரூபாயும் கமிஷனாக எஸ் ஆர் கும்பலுக்கு கொடுக்க வேண்டும். விருதுநகர் மாவட்டத்தில் மட்டும் நூற்றி பதினெட்டு குவாரிகள் செயல்படுகின்றன. அதன்படி மாதத்துக்கு கமிஷன் தொகையாக மட்டுமே ஒன்று புள்ளி நாற்பத்தி ஓரு கோடி ரூபாயை சுருட்ட பார்க்கிறது எஸ் ஆர் தரப்பு. தமிழ்நாடு முழுவதும் எத்தனை குவாரிகள் இருக்கின்றன, எவ்வளவு கமிஷன் தொகை வசூலாகும் என்பதை நீங்களே கணக்கிட்டுக் கொள்ளுங்கள்.